Aanmeegaa Unmaigal நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னாங்க, சனி வக்ர பலன்கள் தாங்க. ஜென்ரலா பாருங்க, சனி பெயர்ச்சி ஆல்ரெடி நடந்துடுச்சு. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் சனி பகவான் வந்து வக்ரகதி அடைவார். அந்த மாதிரி இந்த வருஷம் வந்து பாத்தீங்கன்னா ஜூன் இருபத்தி ஒன்பதுல இருந்து நவம்பர் பதினஞ்சு வரைக்கும் அந்த வக்ரகாலம், ஏறக்குறைய நாலரை மாச காலகட்டம் அவர் வக்ரகதி அடைகிறார். இந்த வக்ரகதி அடையும் போது பல ராசிகளுக்கு அவர் சுபமா ஆவாரு, பல ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் அசுபர் ஆவாரு, சில ராசிகளுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மத்தியமர் ஆவார். அந்த மாதிரி எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் சுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் அசுபராவும், எந்த ராசி எந்த லக்னத்துக்கு அவர் மத்தியமரா ஆவறாரு அப்படின்ற இந்த பதிவுல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி வந்து பாருங்க, ஆஹ் சனி பகவானை பத்தி சொல்லணும் அப்படின்னா இந்த வக்ரகதியை வந்து எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி பகவான் வந்து பின்னோக்கி நகர்றாரு, ரெட்ரோகிரேட் ஆகுறாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலி உண்மையா வந்து பாத்தீங்கன்னா அது கிடையாதுங்க. சனி பகவான் வந்து ஃபாஸ்டா மூவ் பண்றவரு ஸ்லோ டவுன் ஆகுறாரு. ஸ்லோ டவுன் ஆகிறத தான் வந்து பாத்தீங்கன்னா வக்ரகதி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வக்ரகதி இந்த டைம் எதுல ஆகுறாரு அப்படின்னு கேட்டீங்கன்னா கும்பத்துல ஆகுறாரு. ஓகேங்களா? இப்ப நிறைய பேர் வந்து அஸ்ட்ராலஜி அப்படியே ஹண்ட்ரட் பர்சன்ட் பொருந்துமா உங்களுக்கு அப்படின்னு நீங்க யோசிப்பீங்க. ஆக்சுவலி வந்து பாருங்க, ஃபர்ஸ்ட் அஸ்ட்ராலஜி அப்படின்றது it's a supreme சயின்ஸுங்க. இது வந்து பாருங்க, எதுக்கு நிறைய பேருக்கு இதை வந்து நாங்கள் எங்களை மாதிரி பர்சனாலிட்டிஸ் வந்து முன்னாடியே சொல்றோம் அப்படின்னா, இந்த ப்ரெடிக்ஷன் சொல்றோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேருக்கு வந்து பாருங்க, இந்த சனி தசை சனி புத்தி நடக்கும்போது இதெல்லாம் எக்ஸாக்டா மேட்ச் ஆயிடும். ஓகேங்களா? ரீசன் என்ன அப்படின்னா, சனி தசை சனி புத்தி வரும்போது இந்த இந்த பலன்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏறக்குறைய தொண்ணூத்தி எட்டு தொண்ணூத்தி ஒன்பது பர்சன்ட் மேட்ச் ஆயிடும். சனி தசை சனி புத்தி இல்லைன்னா அந்த பலன்கள் வந்து கொஞ்சம் மாறுபடலாம், அப்படியே மேட்ச் ஆகும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி இந்த ப்ரெடிக்ஷன்ஸ்ல நாங்கள் சொல்றது எதுக்கு அப்படின்னாங்க, ஃபர்ஸ்ட் விஷயம், நம்மளுக்கு லைஃப்ல ஏதாவது நல்ல நல்லது நடக்க போகுது அப்படின்னா நம்ம வந்து அந்த நல்லது நடக்க போறதை வச்சு நம்ம சில சில பல பிளான்ஸ் வச்சு நம்மளோட குட் திங்ஸை வந்து என்ஹான்ஸ் பண்ணிக்கலாம். இல்லைங்க நம்மளுக்கு வந்து பாதகமா இருக்கு இந்த சனியினோட வக்ரகதி அப்படின்னா நம்ம பெரிய பெரிய பிளான்ஸ் போட்டு வச்சிருப்போம் பார்த்தீங்களா, அது பண்ணலாம் இது பண்ணலாம் எஸ்டாப்ளிஷ் பண்ணலாம் அப்படின்னு. அதெல்லாம் ஒரு நாலரை மாச காலகட்டம் அப்படியே ஒதுக்கி வைக்கலாம். ஆக்சுவலி இது இன்னும் நம்ம கொலைக்கில சொல்லணும்னா, ஒரு இடத்துக்கு போறோம், அங்க ஒரு பெரிய பள்ளம் இருக்குப்பா, இல்ல ஒரு பெரிய பாம்பு ஓடுனதை பார்த்தேன், நீங்க பார்த்து போங்க அப்படின்னு யாராவது சொன்னா ஒண்ணு நம்ம அந்த சைடு போக மாட்டோம். இல்லைன்னா அந்த சைடு போறோம் அப்படின்னா நம்ம என்ன பண்ணுவோம், பார்த்து பார்த்து பள்ளம் இருக்கா இல்ல பாம்பு இருக்கான்னு பார்த்து பார்த்து போவோம். அந்த மாதிரி தாங்க வந்து பாத்தீங்கன்னா அஸ்ட்ராலஜியும் உங்களுக்கு யூஸ் ஆகும். சரி, இப்ப ஒவ்வொரு ராசியினோட பலனையும் நம்ம இப்ப பார்க்கலாம். மிதுன ராசி மிதுன லக்ன அன்பர்களே, உங்களுக்கு வந்து பாருங்க இந்த சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறது என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, சனி பகவான் வந்து பாருங்க எட்டுக்குரியவரும் ஒன்பதுக்குரியவரும் உங்களுக்கு அவர் தான். ஆல்ரெடி வந்து பாருங்க குரு வந்து ரொம்ப சப்போர்ட்டா இருக்காரு, இல்ல அவரோட பார்வையெல்லாம் ஃபேவரா இருக்கு, ஸோ பயப்பட வேண்டாம். அதே மாதிரி பாருங்க, ஆல்ரெடி நாங்களே ரொம்ப அஷ்டமத்து சனியிலேருந்து இப்போதாங்க பட்டு நொந்து வெந்து வந்திருக்கிறோம். செத்தப்பாம்பே சாவடிக்கிற மாதிரி இந்த சனியும் வந்து எங்களுக்கு பாதகமா இருக்க போறாரா? எட்டுக்குரியவரும் ஒன்பதுக்குரியவரும் அவர் தான் வக்ரகதி அடைகிறாரு, ஏதாவது பிரச்சனை ஆகுமா? பாக்கியஸ்தானத்துல இருக்கவர் வக்ரகதி அடைகிறார் அப்படிலாம் ஒன்றும் கிடையாதுங்க, கவலைப்படாதீங்க. உங்களுக்கு அவர் பெருசா கொடுக்கவும் போறதில்ல, பெருசா கெடுக்கவும் போறதில்ல, நியூட்ரல் எஃபெக்ட் அப்படின்னு தான் சொல்லலாம். சோ நீங்க பாட்டு உங்க வேலையை பார்த்துட்டு இருக்கலாம். அவர் உங்களுக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்ல மொத்தமா வழிச்சிட்டு போயிடுவார், அந்த நிலைமையிலையும் இல்லை. சரிங்களா? அவரோட பார்வையெல்லாம் வந்து பாருங்க, மூணு ஆறு பதினொன்னு இந்த பாவத்துல இருக்கு. அப்ப இந்த பார்வையெல்லாம் உங்களுக்கு ஃபேவரா தான் இருக்கு. எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது வரைக்கும் நான் ஒரு சிங்கிள் பர்சனுங்க, எனக்கு ஹெல்ப்புக்குன்னு யாருமே ஆள் இல்லை, குடும்ப சுமையானா இருக்கட்டும், சம்பாதிக்கிறதானா இருக்கட்டும், எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டிஸும் எனக்கு தான், எல்லா பிரச்சனைகளும் எனக்கு தான். இது வரைக்கும் எனக்கு சாயறதுக்குன்னு ஒரு தோலே கிடைக்கல, கை கொடுக்கறதுக்கு ஒரு ஆளே இல்லை, எவ்வளோ கிணத்தை நான் சுமக்கிறேங்க, எவ்வளோ குடும்ப பொறுப்பை நான் சுமக்கிறேன், என்னால முடியல அப்படின்னு கஷ்டப்படுறீங்க பாத்தீங்களா? குரு பேச்சுலேயே அது கொஞ்சம் ஃபேவர் ஆக ஆரம்பிச்சிச்சு, உங்களுக்கு ஒரு சப்போர்ட்ன்றது கிடைக்கும். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த சனி வக்ரகதி அடையும் போது நல்ல ஃபேவர். ஓகேங்களா? நல்ல ஃபேவர். பொதுவாக வந்து பாத்தீங்கன்னா அஷ்டமத்து ஆஹ் சனியிலிருந்து ரொம்ப கஷ்டப்படுறவங்களுக்கு இதெல்லாம் வந்து ஒரு ஃபேவர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இப்போ உங்களுக்கு ஒரு சப்போர்ட் கிடைக்கும், மன ரீதியாகவும் சரி உடல் ரீதியாகவும் சரி, ஹெல்பிங் டெண்டன்சி அப்படின்ற மாதிரி. அது ஃபேமிலியில இருக்கவங்களே ஒருத்தவங்க வரலாம், இல்லை உங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ் அப்படி யாராவது வரலாம். ஆக மொத்தம் உங்களுக்கு கை கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் வராங்க. ஸோ அது நீங்க கவலைப்படாதீங்க. ஓகேங்களா? அதே மாதிரி பாருங்க, எதிராளிகள் நம்மளுக்கு கண்ணுக்கு தெரியாத நிறைய எதிரிங்க இருந்தாங்க. நம்மளுக்கு எங்க போனாலும் பிரச்சனையா தான் இருந்துச்சு, யார்கிட்ட பேசினாலும் அவங்க வந்து நம்மளுக்கு வந்து ஒரு கான்ஃபிளிக்ட் தான் கிரியேட் ஆச்சு. அந்த எதிரிகள் பிரச்சனை அப்படின்றது இந்த நாலரை மாசம் அப்படியே கம்ப்ளீட்டா ஓஞ்சு போயிடுங்க. இது ஒரு ஃபேவர். அதுக்கப்புறம் வந்து பாருங்க, ஆஹ் இந்த பதினோராம் பாவத்துல சனி, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி அவர் வந்து வாரி கொடுக்கவும் போறது இல்ல, மொத்தமா வழிச்சு எடுத்துட்டு போகவும் போறது இல்ல. நியூட்ரல் நியூட்ரல் எஃபெக்ட்னு போது உங்களை பெருசா கெடுக்கவும் போறது இல்ல, உங்களுக்கு கொடுக்கவும் போறது இல்ல. நீங்க பாட்டு உங்க வேலையை செய்யலாம், உங்களோட வருமானம் தானா வரும். ஒரு ஹெல்ப்புக்கு ஒரு ஆள் வருவாங்க எல்லா விதத்துலயும், பிசிக்கல் இமோஷனலி அண்ட் மாரலி ஹெல்ப்புக்கு அப்படின்றது ஒரு சப்போர்ட் கிடைக்கும். மற்றபடி வேற எதுவும் பெருசா பாதகமா இல்லைங்க. அப்ப நம்ம இந்த நாலரை மாச காலத்தை என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இந்த நாலரை மாச காலத்துல நம்ம சரி பண்ணிக்கலாம். இப்ப இந்த நாலரை மாசம் வக்ர சனி உங்களுக்கு என்ன பண்ண போறாருன்னா எல்லாத்தையும் சரி பண்ண போறார். எல்லாத்தையும் உங்களுக்கு சுத்தி இருக்க பிரச்சனைகள் எல்லாத்தையும் சரி பண்ண போறார். நம்ம என்ன பண்ணோம், ஒரு டைரி எடுத்துக்கணும். டைரி எடுத்து நம்மளுக்கு சுத்தி என்னென்ன பிரச்சனை, குடும்பத்துல என்ன பிரச்சனை நோட் பண்ணுங்க. ஃபேமிலியில ஆஹ் உங்களுக்கு உங்க ஃபேமிலியில, அதாவது அங்காளி பங்காளி ஃபேமிலி அதையும் நோட் பண்ணிக்கோங்க. இல்ல எதிர் வீடு பக்கத்து வீடு நெய்பர்ஸ் ப்ராப்ளம் அதையும் நோட் பண்ணிக்கோங்க. வருமானத்துல என்ன பிரச்சனை, தொழில்ல என்ன பிரச்சனை, முன்னேற்றத்துக்கு என்ன தடங்கள், அத்தனையும் நோட் பண்ணிக்கோங்க. அத்தனையும் நோட் பண்ணி ஒவ்வொன்றா பிளான் பண்ணுங்க. ஒவ்வொன்றா பிளான் பண்ணும்போது அந்த பிளான் அந்த நம்ம நம்ம யோசிக்கிற பிளான் வந்து என்ன ஆகும்னா சக்சஸ் ஆகும். எப்படி அப்படின்னு கேட்டீங்கன்னா, சனி வந்து வக்ரகதி அடையிறதுனால அதெல்லாம் சக்சஸ் ஆகிறதுக்கு என்னென்ன ஆப்பர்ச்சுனிட்டிஸை கிரியேட் பண்ணி தர முடியுமோ அவர் கிரியேட் பண்ணி தருவார். ஸோ உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அது எல்லாத்தையும் இந்த நாலரை மாச காலகட்டம் உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய காலகட்டம். உங்களுடைய பிரச்சனைகளை சரி செய்வதற்கு சனி பகவான் பெருசா ஹெல்ப் பண்ணுவாரு, உகுந்த துணையா இருப்பாரு, உற்ற துணையா இருப்பாரு. கவலைப்பட வேண்டாம், ஓகேங்களா? இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க நோட் அவுட் பண்ணுங்க, சார்ட் அவுட் பண்றதுக்கு ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு உங்களை சுத்தி இருக்க மைனஸ் எல்லாம் டெலீட் பண்ண முயற்சி பண்ணுங்க. இந்த நாலரை மாச காலகட்டத்துல ஷார்ப்பா வந்து அது டெலீட் ஆயிடும். அதுக்காக நான் கோடிக்கணக்கா கடை வாங்கியிருந்தேங்க, இந்த நாலரை மாச காலகட்டத்துல முடிஞ்சிடுமா அப்படிலாம் கேட்கக்கூடாது. மீடியமான சின்ன சின்ன பிரச்சனைகள், மீடியமான பிரச்சனைகள், ஓரளவுக்கு நம்ம தலைக்கு மேல பாரமா இருந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம் இந்த நாலரை மாச காலகட்டம். புரியுதுங்களா? வாழ்த்துக்கள். அதே மாதிரி பாருங்க, எவ்வளவு நல்லா இருக்குன்னாலும் என்னோட ஒவ்வொரு பதிவுலையும் நான் பரிகாரம் அப்படின்றது சொல்லதான் செய்வேன். காரணம் என்ன அப்படின்னாங்க, இறை வழிபாடு இல்லாம உலகத்துல ஏதாவது சாத்தியமா அப்படின்னு கேட்டா, என்ன கேட்டா இறை வழிபாடு இல்லாம ஒண்ணுமே சாத்தியம் கிடையாது. எவ்வளோ பெரிய விஷயத்தையும் இறை வழிபாட்டுனால நம்ம வந்து நில் பண்ணலாம், நல்லிஃபை பண்ணலாம். இறை வழிபாடு இல்லைன்னா சின்ன விஷயம் கூட நம்மளுக்கு மலை அளவா தெரியும். அப்ப நீங்க சார்ட் அவுட் பண்ணக்கூடியதுக்கு இப்ப உங்களுக்கு எந்த கடவுளனோட ஒரு காலை பிடிச்சா உங்களுக்கு வந்து நல்ல உங்களோட புத்தி வேலை செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா விநாயக பெருமானோட காலை பிடிங்க. ஏன்னா விநாயக பெருமானை என்ன சொல்லுவாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா புத்திகாரகன், ஞானகாரகன், கேது பகவானையும் அப்படித்தான் சொல்லுவாங்க, ஓகேங்களா? ஞானகாரகன் வாங்க. பட் விநாயகரை நம்ம எதுக்கு பிடிக்கணும் அப்படின்னா, நம்மளுக்கு நேரமும் காலமும் கொஞ்சம் ஃபேவரா இருக்குனாலும் அதை என்ஹான்ஸ் பண்ணிக்கிறதுக்கும் விநாயகர் தான் பிடிக்கணும். நேரமும் காலமும் சரியில்லை அப்படின்னாலும் நம்ம விநாயகரை கும்பிடுறது மூலியமா என்ன ஆகும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர் நம்மளுக்கு ஒரு தெளிவை கொடுப்பார். இந்த சைடு போலாமா, இந்த சைடு போலாமா, என்ன போறதுன்னு தெரியலையேன்னும் போது எந்த சைடு போனா நல்லது நடக்குமோ அந்த சைடு நம்மளுக்கு காமிச்சு கொடுப்பார். சோ அப்ப நீங்க விநாயகர் பெருமானை கும்பிடுங்க. விநாயகரை எப்படி கும்பிடலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, வீட்டு பக்கத்துல விநாயகர் கோயில் இருக்குன்னா சும்மா கொஞ்சமே அருகம்புல் எடுத்து போயிட்டு விநாயகர் கொடுங்க. கொடுத்துட்டு ஏழு முறை சுத்தி வாங்க. சின்ன பரிகாரம், இதை மட்டும் செய்யுங்க, எல்லாமே வந்து சூப்பரா அமையும். ஒன்ஸ் அகைன் வாழ்த்துக்கு.